இது சலார் சீஸ்ஃபயர் பார்ட் 1உடைய திரை விமர்சனம். ஒரு தரமான ஒரு ஆக்ஷன் படம் பார்க்கணுமா? அதுக்கு பிரசாந்த் நீல் ரொம்பலாம் கஷ்டப்படலைங்க. கேஜிஎஃப்ல என்ன செஞ்சாரோ அதை டிட்டோ அப்படியே எடுத்து வச்சிருக்காப்புல. இதுலேயும் எந்த மாற்றமும் பண்ணலை அவர். என்ன, அந்த இடத்துல பிரபாஸையும் பிருத்திவிராஜையும் சேர்த்து உள்ளே உட்கார வச்சுட்டாப்புல. கேஜிஎஃப்ல கருடே வந்தாப்லையா, இதுலேயும் கருடே இருக்காப்புல. கேஜிஎஃப்ல ரவி பஸ்ரூர் மியூசிக்கா, இதுலேயும் ரவி பஸ்ரூர் மியூசிக்கு. மியூசிக் கூட ஒரு சில இடத்துல அப்படியே போட்டு வச்சிருக்காப்புல. இந்த படத்தோட ஒன்லைன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேஜிஎஃப் சாயலில் தாங்க இதுவும் இருக்கும். இதில் என்ன சேர்த்துருப்பாப்புலன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பை உள்ளே சேர்த்துருப்பாப்புல. கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வரும். அந்த ட்விஸ்டே வந்து கிட்டத்தட்ட அப்படியே கேஜிஎஃபோட சாயலில் தான் முடிச்சிருப்பாப்புல அந்த ட்விஸ்ட்டவே. இந்த படத்தோட பில்டப் காட்சிகள்லாம் பார்க்குறப்ப ஏற்கனவே கேஜிஎஃப்ல திகட்ட திகட்ட பில்டப் இருக்கும். இந்த படத்தில் ஒரு படி மேலே போய் படத்தில் பில்டப் இல்லை, பில்டப்பில் தான் படம் நிறையா கிடக்கு. என்னடா ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களே இந்த படத்துக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த படத்தில் அடல்ட் கண்டென்ட்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் ரத்தம் மட்டும் தெறிக்க தெறிக்க ரத்தம் அப்படியே பறக்குது, அப்படியே லிட்டர் லிட்டராக கொட்டுது. நம்ம தீப்பறி திருமுகம் சொன்ன மாதிரி எரிமலையாக பொங்குது ரத்தம். நடிகர்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்குறப்ப பிரபாஸுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து முந்தி இருந்ததை விட இப்போ இந்த படத்தில் உண்மையிலே சூப்பராக இருக்குது. அவருக்கு டயலாக்கே ஒரு மிஞ்சி போனால் ஒரு 10 டைலாக் தான் வரும். மிச்சது பூராமே பில்டப்லேயே கொண்டு போயிருப்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம பிருத்திவிராஜ் நம்ம தமிழ் படத்துலேயே நிறைய படத்துங்களை பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்தில் பார்க்குறப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் ஈஸ்வரி ராவ். ஈஸ்வரி ராவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா தான் இருந்துச்சு. பட் ஆனால் அடிக்கடி அந்த கேஜிஎஃப் அம்மா கேரக்டர் ஞாபகப்படுத்துகிற மாதிரியே இருந்துச்சு. ஆனால் இவங்க பர்ஃபார்மன்ஸ் வைஸ் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் பாபி சிம்ஹா, மைம் கோபி, ஜெகபதி பாபு. முக்கிய மென்ஷனாக சொல்லணும்னா நம்ம ஸ்ரேயா ரெட்டி, நம்ம திமிரு படத்தில் வர ஸ்ரேயா ரெட்டி, அவளுக்கு மட்டும் தனி கேரக்டராக சூப்பர் கேரக்டர் கொடுத்துருப்பாங்க. அவளோட கேரக்டர் மட்டும் கவனிக்கத்தக்க கேரக்டராக இருக்கும். என்னடா நல்ல நடிகை காணாமல் போயிட்டாலேன்னு பார்த்தா திருப்பி இந்த படத்துக்கு வந்திருக்கா. கரெக்டாக சொல்லணும்னா நம்ம பிரசாந்த் நீல் கேஸ்டிங்கில் பயங்கரமாக செலக்ட் பண்ணுறாப்புல ஆளை. இதுக்காண்டியே ஒரு ஸ்பெஷல் thanks கொடுத்துடலாம் பிரசாந்த் நீலுக்கு. சரி, இப்போ படம் எப்படி இருக்குன்னு வளவலன்னு சொல்லாமல் ஒரே வரியில் முடிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, படம் எங்கேயும் லேக் அடிக்காது. ஃபஸ்ட் ஹாஃப் போகிற வேகமே தெரியவே தெரியாது. என்ன அதுக்குள்ளே ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சா அப்படின்னு தான் தோணும். செகண்ட் ஹாஃப் வந்து அங்கங்கே லேக் அடிக்கும். பட் ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் சீன்லாம் கொடுத்து படத்தை ஒப்பேத்தி வச்சுட்டாங்க. ஒரு தடவை பார்க்கலாம், ஒன் டைம் வாட்சபிள் மூவி இது. பிரபாஸ் ஃபேன்ஸுக்கெலாம் இது செம்ம ட்ரீட்டாக இருக்கும். ஜென்ரல் ஆடியன்ஸாக பார்க்குறப்ப வந்து என்னடா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் தோணும். இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Beyond Ravi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்ல.